வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் பத்தொன்பது, பொது உடைமையால் உலகம் தழைக்கும் என்பது தலைப்பு. பொருட்களெல்லாம் பொது உடைமையான நாட்டில் பொது நலத்தில் தன் நலத்தை பொருத்தி மக்கள் பொருளீட்ட ஒற்றுமையாய் உழைப்பார். நல்லோர் போதனைகள் எளிதாகச் செயலாய் மாறும். பொருளீட்டத் தெரியாதோர் இயலாதோர்க்கும் போதுமென்ற அளவினிலே வசதி கிட்டும். பொருள் துறையில் பொதுமுறையை கண்டுவிட்டால் பொது தொண்டே வாழ்வாகும், அறம் தழைக்கும். எத்தனை அழகான ஒரு கவிதை பாருங்க இது. பொதுவாக இன்று மனிதர்கள் சுயநலமாக இருக்காங்க. சுயநலம் என்றால் தன்னை பற்றி மட்டும் கவலைப்பட்டால் கூட பரவாயில்ல, தலைமுறை தலைமுறையாக எல்லாம் தன்னோட குடும்பத்துக்கே வேணுங்கிற ஒரு பேராசை. இது எதனால் என்றால் தனி மனிதன் சொத்துரிமை இருக்கிற காரணத்தால் தான். அதனால தான் அருட்தந்தை என்ன சொல்கிறாங்க, பொருட்களை பொது உடைமையாக்குவதன் மூலம் மக்கள் அனைவரும் தங்கள் நலனை பொது நலனில் காணக்கூடிய அறிவு வளர்ச்சி பெறுவார்கள். அதனால் பொருட்களை ஈட்டுவதற்கு மக்கள் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக உழைக்கத் தொடங்குவார்கள். அப்பொழுதுதான் அறிஞர்கள், நல்லவர்கள் போதனைகள் சமூக நன்மைக்காக அவர்கள் போதித்தவை அனைத்தும் சுலபமாக செயலுக்கு வரும். அது மட்டுமன்று, மக்கள் எப்பொழுதும் அறிவு நிலையில் ஏற்றத்தாழ்வுடையவர்கள். எல்லோருக்கும் ஒரே அளவில் பொருள் ஈட்டும் திறன் அமைந்திருக்காது. ஒரு சிலருக்கு பொருள் ஈட்டவே தெரியாது, ஒரு சிலருக்கோ ஏதோ ஒரு குறைபாட்டின் காரணமாக பொருள் ஈட்ட முடியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களையும் ஒரு சமுதாயம் அரவணைத்து காக்கத்தானே வேண்டும். தனியார் சொத்துரிமையின் கீழ் அதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் பொருட்கள் எல்லாம் பொது உடைமையான பொழுது ஏதோ ஒரு காரணத்தால் பொருள் ஈட்டுவதற்கு முடியாதவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் கூட வாழ்க்கை வசதிகள் சிறப்பாக கிடைக்கும். எப்பொழுது மனிதகுலம் பொருள் துறையில் பொது முறையை காண்கிறதோ அன்று அறம் தழைக்கும். பொது தொண்டே மனிதர்கள் வாழ்வாகும். நன்றி. வாழ்க வளமுடன்.